அல்டிமேட் பொய்யர் முகமது. 2. தேவன் ஆதாமின் பாவத்தை மன்னித்து விட்டார். ஸூரா 2:37, 20:122. பின்னர் ஆதாம் சில வாக்கியங்களை தன் இறைவனிடமிருந்து கற்றுக்கொண்டார். அவ்வாக்கியங்களை கொண்டு அவர் பிரார்த்தனை செய்த வண்ணமாகவே இருந்தார். பிராக்கெட்ல அதனால் அவரை மன்னித்து விட்டான், அல்லா மன்னித்து விட்டான். பிராக்கெட்ல அல்லா, பிராக்கெட்ல உள்ளதெல்லாம் இன்டர்பிரட்டர்ஸ், இந்த மொழிபெயர்ப்பு செய்கிறவங்க போட்டிருக்கிறது. பட் அதை நம்ம எடுத்துக்கிறோம், அப்படியே எடுத்துக்கிறோம். இப்போ இதில் இதை படிப்போம். தேவகுமாரன் இயேசுவின் சிலுவை மரணத்தின் மூலம் ஆதியாகமம் 3:15 மனுக்குல மீட்பின் தீர்க்க தரிசனம் நிறைவேற வரலாற்றை மறுத்து முகமது குர்ஆனில் கூறியுள்ள மிகப்பெரிய 10 பொய்கள். இது ரெண்டாவது பொய். இப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இயேசு சிலுவையில் மறிக்கலைன்னு அடிச்சாச்சு போய். ரெண்டாவது ஆதாம் இறைவன்ட்ட அப்படியே மன்னிப்பு கேட்டானா அவர் மன்னிச்சிட்டாரா? இதுக்கு 2 வசனம் இதுலேயே நம்ம பார்க்க போகிறோம். ஆதாமும் ஏவாளும் 2 பேரும் தாங்கள் செய்ததுக்கு வருத்தப்பட்டு ஐயா எங்களை மன்னிங்கன்னு கேட்டதா எழுதியிருக்காங்க. அப்படின்னா இதெல்லாம் அர்த்தம் என்னன்னா, இவங்க மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டாங்க, தேவன் மன்னிச்சிட்டாரு. இயேசு மனுஷகுமாரனா வானத்திலிருந்து இறங்கி வந்து பூமிக்கு வந்து சிலுவையில தான் உயிரை பிசாசின் மூலம் கொலை செய்ய ஒப்பு கொடுப்பாரு. ஒப்பு கொடுத்தது இதெல்லாம் தேவையில்லை. அதாவது மனுக்குல மீட்பு ஆதியாகமம் 3:15 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு இதெல்லாத்தையும் மறுதளிக்க உங்களை ஏமாத்துறதுக்கு இது ரெண்டாவது முக்கியமான பெரிய அபாண்டமான பொய். இதுல இருக்க அந்த அந்த சூட்சுமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் சிலுவையில அவர் மறிக்கலைன்னு சொன்னா என்னன்னு அந்த சூட்சுமத்தை சொல்லிட்டேன். சிலுவையில இயேசு மறித்தவொடனே தான் பிசாசு தலை நசுக்கப்பட்டது. நான் இன்னைக்கும் லார்ட் ஆஃப் the வேர்ல்ட்ஸ்ன்னு சொல்லி பேய் ஏமாத்திக்கிட்டு இருக்கான் அல்லாங்கிற பேர்ல. அதுக்கு தான். ரெண்டாவது இதுல இந்த ஆதியாகமம் 3:15 தேவையில்லை, யாரும் யாருக்கும் பாவத்துக்கு விலை கொடுக்க வேண்டியதில்லை, இயேசுதான் தேவ ஆட்டுக்குட்டி, அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு உங்களை ஏமாத்துறதுக்காண்டி இன்டைரக்டா சொல்லிட்டாரு. ஆதாம் ஏவாளை அவர் மன்னிச்சிட்டாரு, அவங்க மனம் திரும்பிட்டாங்க அப்படின்னா இயேசுங்கிற தேவகுமாரன் மனுஷகுமாரன் பூமிக்கு வர வேண்டிய தேவையில்லைன்னு சொல்றாரு. ரொம்ப ரொம்ப மிஸ்சீவஸ், ரொம்ப சூட்சுமமானது, சூழ்ச்சி, பயங்கர சூழ்ச்சியானது. பட் எந்த சூழ்ச்சியும் இயேசுவுக்கு முன்னால நிற்காது, அதை புரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் அல்டிமேட் பொய்யர் அப்படின்னு முகமதுக்கு நம்ம பேர் கொடுக்குறோம். 2000 கழித்து வந்த முகமது என்ற பிசாசு ஆதியாகமம் 3:15 தேவன் மனிதன் முதல் பாவம் செய்தவுடன் அவனை கொலை செய்து தண்டிக்காமல் மனுக்குல மீட்பு குறித்து கூறிய தீர்க்க தரிசனத்தையும் அது பரலோக தேவன் தேவகுமாரன் இயேசு என்ற நாமத்தில் மனிதனாக பூமிக்கு வந்து சிலுவையில் நிறைவேற்றியதையும் மறைத்து முஸ்லிம்களை ஏமாற்றுவதற்காக முகமது ஆதாம் குறித்த வேத வசனங்களை புரட்டி கூறியுள்ள குரான் பொய். ஸூரா 2:37, ஸூரா 20:122. அதனால் அவரை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று ஆதாமை தேவன் மன்னித்து விட்டார் என பொய் கூறியுள்ளார். அதாவது மனுக்குல மீட்புக்கான தேவனுடைய சிலுவை மரணம் என்பது தேவையே இல்லை என்பது போல இந்த பொய் வசனம் மூலம் முகமது கூறியுள்ளார். 600 வருடங்களுக்கு முன்னரே ஆதியாகமம் 3:15 தீர்க்க தரிசனம் தேவகுமாரன் இயேசுவின் சிலுவை மரணத்தினால் நிறைவேறிவிட்டது என்பதை மறைப்பதற்காக கூறப்பட்ட பிசாசின் பொய் இது. வரலாற்றில் மறைக்க முடியாமல் பதிவாகிவிட்ட இயேசுவின் சிலுவை மரணத்தை மறைப்பதற்காக ஆதாம் குறித்து முகமது குர்ஆனில் அண்ட பொழுது கூறியுள்ளார். முகமதும் பிசாசும் ஒருவரே என்பது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் வெளியரங்கமாகியுள்ளது. சாதாரணமாக இந்த பொய் சொல்ல முடியாது. இந்த சூழ்ச்சி பிசாசு இருந்தால் மட்டும்தான், ஒரு ஆள் பிசாசா இருந்தால் மட்டும்தான் இது சொல்ல முடியும். சூரா 2:37, 20:122 மூலம் பயனடைந்தது ஒரே ஒருவன் தான், சாத்தான் என்ற பிசாசு. எனவே முகமதும் பிசாசும் ஒருவரே என்பது வெளியரங்கமாயிருக்கிறது. சூரா 2:37. பின்னர் ஆதாம் சில வாக்கியங்களை தன் இறைவனிடமிருந்து கற்றுக்கொண்டார். அவ்வாக்கியங்களுக்கு அவர் பிரார்த்தனை செய்த வண்ணமாகவே இருந்தார். அதனால் அவரை அல்லாஹ் மன்னித்து விட்டான். நிச்சயமாக அவன் தான் மிக்க மன்னிப்பவனு அளவற்ற அன்போடு இனமாக இருக்கிறார். அப்படி ரொம்ப மிக்க மன்னிப்பு உள்ளவர் அப்படின்னா, ஏதேன் தோட்டத்துல 3வது அதிகாரத்துல இவங்க பாவம் செஞ்ச உடனே தேவன் அவங்கள மன்னிச்சிருக்கணும். அவங்கள ஓரளவுக்கு மன்னிச்சாரு, முழுசா மன்னிக்கல, அவங்கள கொலை செய்ய அனுமதிக்கல. பட் என்ன பண்ணாரு, ஏதேன் தோட்டத்தோட தள்ளி போட்டாரு. பெண்ணுக்கு அவர் தண்டனை கொடுத்தாரு, ஆதாமுக்கும் தண்டனை கொடுத்தாரு. இதெல்லாம் இருக்கு. ஆமா, இங்க ஒரு ஒரு பக்கா பக்கா பெரிய பொய். அதனாலதான் அல்டிமேட் பொய்யர். முகமதுக்கு நம்ம கொடுத்துருக்கிற பேர் அல்டிமேட் பொய்யர். இது அந்த வசனத்துல வருது. 20 சூரா 20:122. பின்னர் அவர் மன்னிப்பு கோரவே அவருடைய இறைவன் அவருடைய குற்றங்களை மன்னித்து அவரை தேர்ந்தெடுத்து நேரான வழியிலும் அவரை செலுத்தினார். நம்ம வசனங்களை பார்த்துட்டோம் ஏற்கனவே, இன்னொரு தடவை கூட பார்க்கலாம். ஆதாமும் ஏவாளும் மன்னிப்பு கேட்கவே இல்லை. ஆதாம் என்னன்னு கேட்டா, நீர் கொடுத்தே ஒரு பொம்பளை பிள்ளை, அவ தான் காரணம் அப்படின்னா, அவ தான் கொடுத்தா நான் சாப்பிட்டேன். அவட்ட சிறிய ஓங்காரியம் என்ன அப்படின்னா, நான் இல்லை, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. ரெண்டு பேரும் தங்களுடைய இருதயத்தை பயங்கரமா என்ன பண்ணாங்க, இறுக்கிட்டு கல்லாக்கிட்டு முடியாது அப்படின்னாங்க. மன்னிப்பு கேட்கவே இல்லை. பின்னர் மன்னிப்பு குறவே அப்படின்னா, பேய் மட்டும்தான் இந்த பொய் சொல்லும், பேய் மட்டும்தான் இப்படி பொய் சொல்லும். கிளியரா சொல்லி, அது எத்தனை வருஷம் கழிச்சு, ஆதியாகம புஸ்தகம் கிமு 1400 எழுதப்பட்டது. இது 2000 வருஷம் கழிச்சு கிபி 600க்கு பிறகு எழுதப்பட்டிருக்கு. செம பேய் வந்து ரொம்ப பிளான் போட்டு முகமதுன்னு வந்து அடிச்சிருக்கு. ஆமா, இதுதான் அல்டிமேட் பொய்யர்னு முகமதுக்கு நம்ம கொடுக்குறோம். ஆதாம் அவன் மனைவி தாங்கள் செய்த பாவத்துக்கு தேவனென மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டனர் என முகமது ஒரு கூடுதல் அண்டப்புழுகு கூறியுள்ளார். சூரா 7:23. ஆதாம் ஏவாள் மன்னிப்பு கேட்டிருந்தால் தேவன் அவர்களை தண்டித்திருக்கவே மாட்டார் என்பதை நாம் ஏற்கனவே படித்தோம். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்களித்துக் கொண்டோம், நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரியாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம் என்று பிரார்த்தித்து கூறினார். இப்படி ஒரு பொய், இந்த அல்டிமேட் பொய்யருங்கிறதுக்கு இந்த வசனங்கள்லாம் அப்படி ஸ்டாம்ப், நச்சுன்னு ஸ்டாம்ப். சூரா 7:23. அதற்கு அவர்கள் அப்படின்னா ஆதாம் ஏவாள் இருவரும். ஏவாளுங்கிற பேரு குர்ஆன்ல கிடையாது, ஆதாமின் மனைவி, அவ்வளவுதான். பொண்கள் பேரு குர்ஆனுக்கு பிடிக்காது. ஏன்னா பெண்ணு ஒரு மரியாளுங்கிற பெண் வழியா தான் பிசாசோட தலை நசுக்கப்பட்டதுனால பெண்கள் பேர்லாம் ரிமூவ்டு, குர்ஆன்ல கிடையாது. ஏன்னு கேட்டு பாருங்க. முகமதோட மனைவி பேர் ஒரு பேர் கூட அங்கே வரல, ஏன்னு கேட்டு பாருங்க.
ஸூரா 7:23. அதற்கு அவர்கள், எங்கள் இறைவனை எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம், நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரியாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம் என்று பிரார்த்தித்து கூறினர். ஆதியாகமம் 3வது அதிகாரத்துல மொதல் 10 வசனம் எடுத்து படிச்சு பாருங்க, 15 வசனம் படிங்க, அதுல எல்லாமே இருக்குது. இந்த இவங்க ரெண்டு பேரும் பாவம் பண்ணது, அந்த கனியை சாப்பிட்டு பாவம் பண்ணது, அதுக்கு பிறகு தேவன் தண்டிச்சது எல்லாமே அங்கே இருக்குது, எல்லாமே அங்கே இருக்கு. ஆனா அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னு இருக்கா? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. அப்போ இது என்ன இயேசு சொல்லியிருக்காரு யோவான் 8:44 பிசாசை குறித்து, அவன் பொய் சொல்லும் போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். இதுதான். ஸோ நீங்க தொழுத்து கொள்கிற முகமது, அல்லா இவங்கெல்லாம் வேற யாரும் இல்லை, சாத்தான்ங்கிறது இங்கிருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும், தப்பிச்சுக்கோங்க. இது இல்லாத ஒன்றை பொய் அளந்திருக்கிறாரு. முகமதின் இந்த பொய்யும் தேவனுடைய ஆதியாகமம் 3:15 மனுக்குல மீட்பின் திட்டத்தையும் அது இயேசுவின் சிலுவை மூலம் நிறைவேறியதையும் மறுதளிப்பதற்காக கூறப்பட்ட பிசாசின் பொய்யாகும். பிசாசு மட்டுமே இது போன்ற ஒரு பொய்யை கூறுவான், அவனுக்கு மட்டுமே இந்த பொய்யினால் பலன் உண்டு. அதாவது அந்த மனுக்குல மீட்புங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஹை லெவல் அண்டர்ஸ்டாண்டிங், எல்லாருக்கும் உடனே புரியாது. கிறிஸ்தவர்கள் கூட எல்லாருக்கும் உடனே புரியாது. இதை அடிக்கணும்னா இயேசு சிலுவையில மறிக்கலைன்னு சொல்லணும். அடுத்தது ஆதாம் ஏவாள் மன்னிச்சுட்டு மன்னிப்பு கேட்டாங்க, எது சொன்னாலும் சரிதான், அதை அடிக்கும். ஒன்று அங்கே அடிச்சாச்சு, அடுத்தது பலமா இந்த பொய்யை சொல்லி அடிச்சிருக்காரு, உங்களை ஏமாத்திருக்காரு. இயேசு அலோவ் பண்ணிட்டார், நீங்க எப்படியும் போங்க அப்படின்னு சொல்லி அரபியர்களை முஸ்லீம்களை இயேசு 1400 வருஷம் விட்டுட்டாரு. இப்ப கூப்பிடுறாரு. அவர் தான் தேவன், வேற யாரும் தேவன் கிடையாது. ஆதாம் ஏவாள் இருவரும் தேவனிடம் தாங்கள் செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்காமல் அடுத்தவரை குறை கூறினார்கள் என்ற ஒரிஜினல் பைபிள் வசனங்கள் இது. கிமு 1400 தேவனை எழுதி கொடுத்தது. அவர்கள் தங்கள் பாவத்துக்கு மனம் திரும்பாமல் போனபடியால் அவர்கள் செய்த பாவம் முழுமை பெற்றது. அதனாலதான் தண்டனையில் இருக்கும். இது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். பட் ஒரு தடவை பார்க்கறத பற்றி தப்பு இல்லை, குயிக்காக நம்ம இதில் பார்க்கலாம். இவருடைய பொய் என்னங்கிறத ஒரு ரீகாப் பண்ணிக்கலாம். ஆதியாகமம் 3:8, பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்துக் கொண்டார்கள். பாவம் செஞ்சா இதுதான் கதை. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அவருக்கு தெரியும், அவனுக்கு சான்ஸ் கொடுக்குறாரு, அவனுக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. இவனுக்கு தாவீதுக்கு சான்ஸ் கொடுத்த உடனே நான் பாவி, நான் பாவம் செஞ்சேன்ட்டான். உடனே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்றாரு. இவனுக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. அதற்கவன், நான் தேவருடைய சத்தத்தை கேட்டதிலே தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதனால் பயந்து ஒளித்துக் கொண்டேன் என்றான். அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். இதெல்லாம் அவனுக்கு மனம் திரும்புவதற்கு இயேசு சான்ஸ் கொடுக்குறாரு. ஆனா ஓட்ட விட்டுட்டான். அதற்கு ஆதாம், என்னுடைய இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரியானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தால் நான் புசித்தேன் என்றான்.
நான் தான் தப்பு பண்ணினேன்னு கேட்டிருந்தானே எல்லாம் நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டே இருந்திருக்க வேண்டாம். அவனும் சரி ஏவாளும் சரி இந்த மாதிரி ஒரு ஒரு தப்பு தப்பாக ஒரு ஆன்சரை கொடுத்து மனம் திரும்ப மறுத்தனால வந்த வம்பு. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. இப்போ மாதிரி நம்மளை பார்த்துப்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரியை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். அவளுக்கு சான்ஸ் கொடுக்கிறார். அவளாவது மனம் வருந்துவாள். ஸ்திரியானவள் சர்ப்பம் என்னை வஞ்சித்தது நான் புசித்தேன் என்றாள். சர்ப்பம் என்னை கைப்பிடிச்சு அழுத்தது இல்லை, அது நல்ல பாட்டு படிச்சு மார்க்கெட்டிங் கொடுத்தது. இவ சாப்பிட்ட, இவ தான் பிடிச்சி கைட்டு அதை பார்த்து புதிக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு நல்லதுன்னு சொல்லி பறிச்சு சாப்பிட்டு புருஷன்னு கொடுத்தா. இவ தான் கல்பிரேட்டு. நான் தான் செஞ்சேன்னு சொல்லியிருந்தாருன்னா நிறைய பெண்களுக்குள்ள கஷ்டங்கள் குறைஞ்சிருக்கும். ஆனால் அவள் பண்ண அநியாயம் இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் மேலே சாபமா, எல்லார் மேலேயும் சாபமா இருக்கு. இப்போ உங்களுக்கு கிளியரா இந்த இடத்துல தெரியுது, ஆதாமும் ஏவாளும் அவங்க வந்து என்ன பண்ணல, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத சொல்லலை. அப்போ வந்து முகமது இவங்க மன்னிப்பு கேட்டாங்க, அவங்களோட இறைவன் அவங்கள மன்னிச்சிட்டாருன்னு சொல்லி 2000 வருஷம் கழிச்சு வந்து சொன்னார்னா இப்போ முகமது யார் புரிஞ்சுக்கணும், முகமது யாருன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ மாதிரி நீங்கள் தப்பிச்சுக்கோங்க, இயேசு உங்களுக்கு சான்ஸ் கொடுத்துருக்கிறார். உடனடி பக்தி விருத்தி 1. ஆதியாகமம் 3:15 மனுக்குல மீட்பின் தீர்க்க தரிசனம் பற்றி முகமது குரானில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் ஆதாம் குறித்து தன் இஷ்டத்துக்கு கட்டுக்கதைகளை எழுதியுள்ளார். ஒரு 40-38 வசனம் நம்ம ஏற்கனவே படித்தோம். ஆதியாகமம் மிகப்பெரிய பொய்களை கூறி இதனை மறைக்க முயன்றுள்ளார். ஆதியாகமம் 3:15 தீர்க்க தரிசனம் மற்றும் அது தான் பிறப்பதற்கு முன்பு கிட்டத்தட்ட 600 வருடங்களுக்கு முன்னே நிறைவேறிவிட்டது என்ற உண்மையை முகமது மறைத்துள்ளது. அவர் பொய்யன் என்று பிசாசின் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளார் என்பதை தெளிவாக காட்டுகிறது. பிசாசு மட்டுமே ஆதியாகமம் 3:15 தீர்க்க தரிசனம் மற்றும் அது இயேசுவின் சிலுவை மரணத்தினால் நிறைவேறியது என்பதை மறுதளிப்பான். இவ்வாறு பொய் கூறுவதன் மூலம் சாத்தான் ஒருவனுக்கு மாத்திரம்தான் பயன், வேறு யாருக்கும் பயன் கிடையாது. ஏனென்றால் அவனுடைய தலைதான் சிலுவையில் இந்த தீர்க்க தரிசனத்தின்படி நசுக்கப்பட்டது. சாத்தானும் முகமது ஒருவரே. பக்தி விருத்தி 2. ஆதாமும் அவன் மனைவியும் அவர்கள் இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு அவர்கள் இறைவன் அவர்களை மன்னித்து விட்டான் என்று முகமது கூறியிருப்பது 600 வருடங்களுக்கு முன்னரே தேவன் சிலுவையில் அவரது குமாரன் இயேசுவின் மூலம் நிகழ்த்திய மனுக்குல மீட்பை மறுதளிக்கவும் மறைக்கவும் சாத்தானால் கூறப்பட்ட மிகப்பெரிய பொய்கள் என்பதும் இது விஷமமான ஒன்று என்பதும் இதை செய்த முகமது வேறு யாரும் அல்ல பிசாசுதான் என்பதும் தெளிவாக விளங்குகிறது. கேள்விகள். வரலாற்றில் இடம்பெற்றுள்ள இயேசுவின் சிலுவை மரணத்தை மறுதளித்து பைபிள் ஆதாம் குறித்து பல கற்பனையான வசனங்களை குரானில் கூறி ஏமாற்றியுள்ள உங்களை ஏமாற்றியுள்ள முகமதுக்கு சில கேள்விகள். கேள்வி 1. கிறிஸ்துவத்தையோ யூத மதத்தையோ கடைபிடிக்காத கிறிஸ்தவர்கள் யூதர்கள் அனைவரையும் கொலை செய்ய வேண்டும் என கட்டளையிட்ட இவர்களுக்கு எதிரியான அரபியரான முகமது கிறிஸ்தவர்கள் மற்றும் யூதர்களின் வேதத்தின் முக்கிய மனிதனாகிய ஆதாம் பற்றி கிபி 610 தான் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உபயோகப்பட என குரான் என்ற அரபிய புத்தகத்தில் அவனை குறித்து ஒரு புதிய வரலாறு எழுதியது ஏன்? அரபியர்கள் யூதர்களுக்கு எதிரிகள். ஆதாமுடைய வரலாறு கிறிஸ்தவ வேத வரலாறு என்பதை உலகமே அறியும். ஆதாமை பற்றி இங்கே எடுத்து ஏன் அவர் அவருடைய முஸ்லீம் வேதத்தில் எழுதுகிறார்? முஸ்லீம் வேதம் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டதல்ல. கிறிஸ்தவ வேத வேதத்தை முஸ்லீம்கள் படிக்கிறது கிடையாது, பின்பற்றது கிடையாது. இயேசுடைய சுவிசேஷ வாசனம் ஒன்று கூட குரான்ல கிடையாது. இது இஸ்லாம்ங்கிறது, இந்த முஸ்லீம்ங்கிறது, அல்லாங்கிறது, முகமதுங்கிறது கிறிஸ்தவத்துக்கும் யூதர்களுக்கும் பரம எதிரி. கொலை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு அவ்வளோ பெரியும். இவர் எதுக்கு அங்கிருந்து ஆதாமை எடுத்து எழுதியிருக்கிறாரு அது அப்படிங்கிறத கேள்வி நம்பர் 1. இந்த கேள்வி உங்களுக்கும் தான், நீங்க கேட்கணும் இந்த கேள்வியை. கேள்வி நம்பர் 2, ஆதாம் தன்னுடைய இறைவனிடம் மன்னிப்பு கேட்டதனால் அவனது இறைவன் அவனை மன்னித்து விட்டான் என முகமது ஆதியாகமம் 3:15 மனுக்குல மீட்பின் தீர்க்க தரிசனம் நிறைவேறிய பிறகு 600 வருடங்கள் கழித்து அண்டப்பொழுகு ஒன்றை குரானில் கூறியதன் காரணம் என்ன? அவருக்கு ஏற்பட்ட நிர்பந்தம் என்ன? What was his compulsion? ஏன், என்ன நடந்தது? கேள்வி 3, ஆதாம் பற்றிய வரலாற்றை ஆதியாகமம் என்ற கிறிஸ்தவ வேதத்தில் அவர்களின் தேவன் தன் கைப்பட கிமு 1400 எழுதி மோசே என்ற அவருடைய யூத ஊழியக்காரனிடம் கொடுத்தார் என்பது வரலாறு. இது நடந்த 2000 வருடங்கள் கழித்து முகமது ஆதாம் பற்றிய ஒரு புதிய வரலாற்றை, அதாவது ஒரு கட்டுக்கதையை தான் எழுதிய குரானில் ஆதாமுடைய வரலாறு என்று எழுதியுள்ளார். இது பிளேஜியரிசம் என்ற திருட்டு குற்றமாகும். இதுபோன்று முகமது பைபிள் வரலாற்றை திருடியதற்கு காரணம் என்ன? அவருக்கு ஏற்பட்ட நிர்பந்தம் என்ன? கேள்வி 4, இயேசு சிலுவையில் மரித்ததை ரோம அரசாங்க அதிபதி தன்னுடைய நூற்றுக்கு அதிபதி மூலம் உறுதி செய்த பின்னர் தான் இயேசுவின் சரீரத்தை அடக்கம் செய்ய கொடுத்தான் என தெளிவாக வரலாறு உள்ளது. இது நடந்த 600 வருடங்கள் கழித்து முகமது தான் எழுதிய குர்ஆன் என்ற புத்தகத்தில் இயேசுவை அவர்கள் சிலுவையில் அறையவில்லை, அவர் மரணம் அடையவில்லை என ஏன் அண்ட புழுகு எழுதியுள்ளார்? அவருக்கு ஏற்பட்ட நிர்பந்தம் என்ன? நமக்கு தெரியும், கிபி 632 மரணமடைந்த முகமது இதற்கு பதில் தர இயலாது. ஆனால் அவரது ஆதரவாளர்கள் இதற்கு பதில் தந்து முஸ்லிம் ஜனங்களுக்கு ஒரு தெளிவை உண்டாக்க வேண்டுமே. முஸ்லிம்கள் எவ்வளவு நாட்கள் தான் குர்ஆன் என்ற இந்த பொய்யை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்? இந்த கேள்விகள்லாம் இப்ப முஸ்லிம்கள், நீங்க இமாம்கள் உங்க ஆளுகளுக்கு பதில் சொல்லி பாருங்க. பதில் சொல்லி முடிஞ்சா பதில் சொல்லி பாருங்க.